அறிமுகப்படுத்துறான் டிவியை வேண்டி கொடுத்தோம் முடிஞ்சு அவ்வளோதான் டிவி பதினேழாயிரம் ரூபா தான் இரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அதுவும் கட்டு காசு அப்படி போடுவாங்க நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இப்போ கட்டுங்க மாதம் மாதம் வட்டி இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு கட்டி முடிங்கன்னா வெரி சீப் வேண்டி கொண்டே வச்சிருக்கும் நீ மாதம் மாதம் கட்டாமல் ஐயாயிரம் ரூபாய்க்கே உனக்கு டிவி தந்தாலும் உன்ட பட்ஜெட் எப்படி போக பார் டிவியை வேண்டி வச்சிட்டியா ரைட் டிவியை வேண்டினா அன்று நான் ஒன்று வேண்டித்தானே ஆகணும் இல்லாட்டி புள்ளி அடிச்சுக்கிட்டேன் அன்று நான் கடந்துக்கு தருவாண்ணா அது கேசிக்கு வேண்டும் ஓடி திருஞ்சி அன்றை நான் வேண்டி அதுக்கு பைப்பு வச்சு அதுக்கு ஒரு நாள் மினக்கட்டு அன்று நான் உயர்த்தி கிருக்கி எல்லாம் பிடிச்ச உடனே இனி பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்களை விட்ட கேடிவி வேலை செய்யுதுங்க என்னங்க கேடிவி வேலை செய்தாமே என்ன கேடிவி வேலை இல்லையா அதுக்கு அந்த கோப்பையை கட்டணும் கட்டியாச்சு அதுக்கு இருபது ரூபா டிவி வெறும் ஐயாயிரம் ரூபா தான் மிச்சம் காசினும் கட்ட இல்லை இன்னைக்கே டிவி அது இது எல்லா டிவியும் மேலே சொன்னேன் எல்லா டிவியிலையும் சேனலில் மாற்றி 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 கடை விட்டு வேலை நடக்குமா இல்லை காலையில் வந்து அப்படியே ரிமோட்டை போட்டு ஒன் பண்ணினோன்னா அதை பார்த்து தான் தேங்காய் திருவுறது அதை பார்த்துக்கு தான் கொச்சிக்காய் வட்டி அப்படியே விரலையும் வெட்டுறது எல்லாமே அதை பார்த்துக்கிட்டே வேலை நடக்கும் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளோட கதை இல்லாத வாங்க நீ எப்போ வந்தீங்க வாங்க என்னோட முக்கியமான கட்டம் கழுத்தில் சுருக்கு போட்டுக்கிட்டு கடிதம் எழுது ரகட்ட நஞ்சி போத்தல் அப்படி வச்சு போட்டு பேரன்ட்ஸுக்கு கடிதம் எழுதுறாரு கதாநாயகர் இத்துடன் என் வாழ்க்கையை முடித்து கொள்கிறன் இவட வாழ்க்கை முடிய போகுது இப்ப இதை பார்த்துக்கிட்டு வந்த விருந்தாளியும் சேர்ந்து உன்னிப்பா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இடையில ஒரு விளம்பரம் போகும் அப்ப திரும்பி மருவா எப்படி சோமரி எப்படி வந்தீங்க அந்த விளம்பரத்துக்கு விளம்பரம் உடனே நீ சோமா இருந்தா இடி இல்லாட்டி பாடு பாரு மிச்ச பார்த்து வீட்டை வாராக வீட்டுக்கு வந்த புருஷனுக்கு டீ உடிக்கி கொடுக்க ஆள் இல்லை வீட்டை வந்த கணவனுக்கு டீ ஊற்றி கொடுக்க ஆள் இல்லை ஃபுல்லாக என்ன செஞ்சுருக்கா கணவனுக்காக நாடகம் பார்த்துக்கிட்டிருக்கா இங்கே கணவனுக்காக சோறு வச்சு கொடுக்க ஆள் இல்லை நடந்துக்கிட்டு இருக்கு இப்படியே போய் இந்த டிவியில் என்ன செய்வான்னு சொன்னால் இருக்கிற தமிழ் படம் நாடகம் எல்லாத்தையும் முடித்து ஒரு சமையல் சமையல் சனியனி ஸ்டார்ட் ஆகுது நல்லா தான் சோறு வரையாக்கி திண்டுக்கி இருந்தாங்க அந்த சமையல் சமையலில் அவள் வந்து புதுசாக உண்டை காட்டி விடுவாள் என்ன செய்கிற நீங்கள் வந்து இந்த பிஐயை எடுத்து இப்போ லிஸ்ட் எழுதப்படு பிஐ இந்த வீட்டில் பிஐஏ இதுக்கு முன்னே வேண்டி இல்லை பிஐ தேவையான பொருட்கள் பிஐ இருநூறு கலாம் பிஐ இருநூறு கிலோ அப்படியாச்சு ஆச்சு பிளம்ஸ் ப்ளம்ஸ் ஆ பிளம்ஸ் எதுக்கு பிளம்ஸ் அப்படியே ஜெல்லி ஃபிஷ் இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் படம் அப்பச்சூடா அப்படியே விநாயகிரி எல்லா அழுமே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வினாக்கிரி ஒரு ஸ்பூன் விநாயகிரி கடையில் கிடைக்குமா ஒரு பொட்டலில் வேண்டி மிச்சம் அப்படியே நாறும் ரொம்ப பழுதாப்பா அப்படியே வேண்டி அடிக்கி இஷ்டப்பட்டு அவள் செஞ்சு அப்படியே திண்டு அப்படியே வெரி டேஸ்ட் அம்பாள் டேஸ்ட் உனக்கு தெரியுதா அவள் வெரி டேஸ்ட் என்று சொன்னது மட்டும்தான் தெரியும் நாசமாக போனாலும் அப்படி தான் அவள் சொல்லுவான் ஏன்டா வீடியோவுக்கு முன்னால போஸ்ட் கொடுக்கா நல்லா இருக்குமா இதையெல்லாம் வேண்டித்தாங்க அந்த லிஸ்ட்டு இவர் வேலை விட்டு வந்தோம்னா கையில் உடனே அந்த லிஸ்ட்டு வேண்டணும் சம்பளம் காணுமா ஒரு மாதிரியாக பொண்டாட்டி ஆசைப்படுறாள் அதுக்குள்ளே டார்லிங் கண்டாலண்டா கட்டாயம் வேண்டிடுவார் மிஸ் இதை வேண்டித்தாங்க டார்லிங் முடிஞ்சி ஆஜியார் வேண்டுவார் இதை வேண்டி முடிஞ்சு அதை ஆக்கி அதை திண்டு வகுத்து வலிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டை பிடிச்சி போன செலவுலேருந்து மருந்தெடுத்த செலவு எல்லாம் ஆயிரம் அது வேறு இது வேண்டின வேண்டின சாமான் மிச்சம் அது வேறு இப்போ இவ என்ன செய்வான் புதுசாக ஒரு ஸ்வீட் உண்டை செய்ய பழகிடுவான் பழையனா நாம் அதுண்டோம் பிள்ளைகளுக்கு கொடுத்தோம் புரிஞ்ச முன்னாடி இதுண்டோம் எனக்கு தெரியும் என்றதை ஃபேமிலியில் எல்லாருக்கும் காட்டணும் ஸோ உங்கள் உம்மாவுக்கு ஒரு பார்சல் கட்டணும் எங்கும்மாவுக்கு ஒரு பார்சல் கட்டணும் மைனிமார் மூணு வரைக்கும் மூணு பார்சல் கட்டணும் எல்லாம் ஒரு அஞ்சு பார்சல் அஞ்சு ஃபார்சல்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு வரும்போது ஒரு ரெண்டு கிலோ மாவு லிஸ்ட் ஆண்டவன் ஐயாயிரம் ரூபாய்க்கு டிவி வாங்கின குத்தம் ரெண்டு கிலோ மாவு இந்த ஆளுக்கு இந்த பட்ஜெட் விநாயகிரி ரெண்டு போத்தல் பிஐ அரை கிலோ இந்த ஆளுக்கு இதை எடுத்தால் இதை சும்மா கொண்டு போகலாமா அதோடு ஒரு வேலைப்படம் அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆட்டம் அது அது ஒரு பங்கு இப்படி போய் அதை கொடுத்து நாங்கள் செஞ்ச டிவியில் பார்த்து செஞ்சேன்னு சொல்ல அதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி எவ்வளவு டைம் வேஸ்ட் இப்படி போகுது சென்ஷன் ஆகுது இவர் அவள் இப்படி செஞ்சோன்னா வருமானம் போதுமா வருமானம் போதாது இனி டிவியில் காட்டுவான் ஷம்பு உங்களோட முடியில் இருக்கிற சிக்கல் எடுக்கிறதுக்கு ஒரு ஷம்பு முகத்துக்கு சோப்பு போடக்கூடாது ஏன் உங்களுக்கு அழகு இப்படி அழகு விளம்பரம் அது நாங்கள் ஒரு நாள் முகத்துக்கு சோப்பு ஓரலை முகத்துக்கு இன்னும் இன்னும் அறிக்கை இந்த ஷம் இது இந்த நோட் பண்ணிடுவான் அப்போ முகத்துக்கு போகிறதுக்கு கொண்டு பாய்கை ஒப்பிளிக்கிறதுக்கு கொண்டு தலைக்கு கொண்டு உடம்பு கொண்டு நகைப்பொழிஸ் அது உண்டு கடைசியாக குளிச்சு முடிஞ்சு கொண்டு ஒதட்டு கொண்டு சிலரை ஃபா சிலரை பாத்ரூமுக்குள்ளே போனேன் அந்த பாத்ரூமுக்கு போனால் சுவிஸில் ஒரு வீட்டில் போய் தங்கினேன் ஒரு பயானுக்கு போய் அப்போ அங்கே வ லேடிஸ் பாத்ரூம் ஒரு வீட்டுக்குள்ளே ஒய்ஃபுக்கு ஒரு பாத்ரூம் பயானுக்கு வந்து கொஞ்சம் பேர் க்ரௌடு புது செய்யணும் நான் ஒய்ஃபோட பாத்ரூமுக்கு போங்க விட்டுட்டேன் கதவை திறந்துட்டு உள்ளுக்கு போய் தவறுதலா பாமசிக்குள்ளே வந்துட்டோமோ அப்படி யோசிச்சு வடிதவரை பாமசிக்க வந்த மாதிரி அம்புட்டு சாமான அடுக்கி வச்சிருக்கோம் ஒரு தான் புண்டாட்டி ஒரு குண்டாட்டி இம்பட்டு சாமான் அவனை கூப்பிட்டுட்டு என்னடா ஆகிதுண்டா அது எனக்கே புரியாது மௌலவி இதெல்லாம் ஒவ்வொன்று சொல்லுவாள் இது முடிக்காமல் அது நெனைக்காமல் இது உதட்டுக்காம் இது மூக்கு மூக்குக்காமண்டு கால் விரல் விரைக்கும் அரைக்கி இந்த ஷோகேஸை அடித்து கொடுத்துருச்சு இம்பட்டும் வேண்டி கொடுக்கணும் உழைக்க உழைச்சி தத்தாமிக்கணும் ஆடம்பரங்கள் கூட கூட என்ன செய்யுது செலவு கூடுது அவ்வளவுக்கு உழைக்க ஒரு ஆம்பளை கேளுமா அவனை அவன் ஓர்வான்